எதிர்க்கட்சிகள் இருக்கக்கூடாது என்று பிரதமர் நரேந்திர மோடி நினைக்கின்றார். திமுகவை மோடி மட்டுமல்ல உங்க அப்பன் வந்தாலும் அழிக்க முடியாது என கோவில்பட்டியில் அமைச்சர் கீதா ஜீவன் பேச்சு. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி சர்க்கஸ் மைதானத்தில் திமுக சார்பில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் பிறந்தநாள் விழா பட்ஜெட் மற்றும் திமுக அரசின் சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. தமிழக சமூக நலன் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டு பேசினார்.
தமிழ்நாடு வளர்ச்சிக்காக, தமிழக மக்களின் முன்னேற்றத்திற்காக, தமிழ் மொழி வளர்ச்சிக்காக அல்லும் பகலும் அயராது உழைத்து வரும் முதலமைச்சருக்கு தான் நம்ம வந்து இந்த பிறந்தநாள் விழா. ஆகவே ஒவ்வொருத்தர் பேசிட்டு இருக்கிறாங்க, நேற்று பெய்த மழையில பெஞ்ச காலம் போல அவங்களுக்கு என்னன்னு தெரியாது, தமிழ்நாட்டு வரலாறு தெரியாது, திராவிட முன்னேற்ற கழகம் வரலாறு தெரியாது. ஆனா அவங்க பாட்டு வாய்களி என்னெல்லாமோ பேசுறாங்க. அவர் சொல்றாரு, அண்ணாமலை சொல்லியிருக்கிறார், அந்த கலைஞர் கனவு இல்லைன்னு ஒரு திட்டம் ஒன்று அறிவிச்சாங்க. நம்முடைய உரையாற்றிய நம்ம கனகராஜன் கூட சொன்னார், கலைஞர் கனவு இல்லைன்றது வீடு இல்லாதவர்களை கண்டறிந்து கிட்டத்தட்ட 8 லட்சம் பேர் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளார்கள். அவர்கள் முதற்கட்டமாக இந்த ஆண்டே 1 லட்சம் குடும்பங்களுக்கு வீடுகள் கட்டி கொடுத்தல், 3.5 லட்சம் மதிப்பீட்டில் ஒவ்வொருவருக்கும். ஒருவேளை அவங்களுக்கு இடம் இல்லைன்னா அரசே அவர்களுக்கு அந்த வீட்டு மனை இடமும் வழங்கி வீடும் கட்டித்தருன்றது அந்த ஒரு உன்னத திட்டம். அவர் சொல்றார் அண்ணாமலை, இது வந்து எங்களுடைய ஒன்றிய அரசு திட்டம், மோடி திட்டத்துக்கு தான் பேர் வச்சுட்டாங்க. ஒன்ன மாதிரி இல்லவே, நீ தான் அண்ணாச்சி சொன்னாரு, யாரோ பெத்த பிள்ளைக்கு நீ சொந்தம் கொண்டாடுவேன்னு. நாங்க திமுக அப்படி இல்லை, ஒன்ன மாதிரி இல்லை. இது முதலமைச்சருடைய பணம், தமிழ்நாடு அரசின் பணம், முதலமைச்சரின் திட்டம். அந்த திட்டத்துக்கு தான் கலைஞர் கனவு இல்லைன்ற திட்டம். உங்க திட்டத்தை பத்தி அழகா பேசினாரு கனகராஜ் அண்ணன். 72,000 கொடுக்குறீங்க, 2,40,000 வீடு கட்டி கொடுக்குது தமிழ்நாடு அரசு. கிட்டத்தட்ட 70% பணம் தமிழ்நாடு அரசு பணம், 30% பணம் ஒன்றிய அரசு பணம். ஆனா பேரு மோடி திட்டம். ஜல்ஜீவன் மிஷன் சொல்றீங்க, வீடுக்கு வீடு தண்ணி கொடுக்கணும். ஆமா, அதுக்கு மத்திய தமிழ்நாடு அரசு பணம் இல்லையா? அது கூட அண்ணாச்சி சொன்னாரு, சண்முகநாச்சி, பழைய திட்டத்துக்கு நீங்க புது பேர் வச்சிருக்கிறீங்க, அவ்வளவுதான். கிராமப்புற குடிநீர் திட்டம்னா இன்னைக்கு ஜல்ஜீவன் சொல்றீங்க. அதே போல அண்ணன் AAY திட்டம்னு ஒண்ணு உண்டு, 35 கிலோ அரிசி இலவச அரிசி கொடுக்குற திட்டம் காலகாலமா இருக்குது. கடந்த 10 ஆண்டுகளே காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தது, இப்பவும் இருக்குது. எல்லா மக்களுக்கும் அந்த AAY card வச்சிருக்கவங்களுக்கு எல்லாம் 35 கிலோ இலவச அரிசி கொடுக்குறோம். அது பெரிய திட்டமா விளம்பரம் போடுற மோடி, என்னமோ அவர் கொண்டு வந்த திட்டம் மாதிரி. நீங்க பேரை மாத்தி வச்சிருக்கீங்க, அவ்வளவுதான். ஆகவே அவர் வரலாறு திரிக்கப்படுகிறது, வரலாறு மாற்றி அறிவிக்கப்படுகிறது. காந்தி தான் நம்ம மகான் சொல்லுவோம், அகிம்சையால் நம்ம சுதந்திரம் பெற்றோம்னு சொல்லுவோம். அவங்க வேற கதை சொல்றாங்க. இப்ப இருக்கிற ஆட்சியாளர்கள், மோடியோடைய ஆட்சியாளர்கள் வேற கதை சொல்றாங்க. எல்லாம் பொய்ய சொல்லி கதையை புரட்டு உண்டாக்கி வரலாற்று திரிபு உண்டாக்கி நம்மளை எல்லாம் ஏமாத்தலாம்னு நினைக்காங்க. ஆனா தமிழ்நாட்டு மக்கள்ல உங்களுடைய பருப்பு வேகாது.
இங்க யாரும் ஏமாந்து போக மாட்டாங்க, எல்லாருக்கும் எல்லாம் தெரியும். காலங்காலமாக அடிமைப்பட்டு கிடந்த எல்லாத்துக்கும் எல்லாம் கிடைக்கணுன்றதான் திராவிட முன்னேற்ற கழகத்தை கொள்கை. இன்னாருக்கு தான் இன்னதுன்ற நிலையை மாற்றியவர் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர், இன்னைக்கு அவர் வழியில தளபதியார். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்றத உன்னத திட்டம். திராவிட மாடல் ஆட்சி நடத்தி வருகிறாரு. எல்லாருக்கும் நம்ம எல்லாம் கொடுக்கிறோம், அதுதான் திட்டம் என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஊட்டச்சத்தை உறுதி செய்யணும் ஒரு திட்டம் கொடுக்கும், முழுக்க முழுக்க தமிழ்நாடு அரசு நிதி, அதையும் சொல்றாரு. அதுவும் நம்முடைய மோடி திட்டத்தை தான் இவங்க போய் சொல்றாங்க. சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்றாங்கல்ல, வடை சொல்லுவாங்க, நல்லா வடை சொல்றாரு அடாமல, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறாரு, பொய்யெல்லாம் மக்கள் பேசுற மாதிரி பெரிய புரட்டு பேசிட்டு இருக்கிறாரு. ஆனா உங்களுடைய பொய்யை யாரும் நம்புவதற்கு இங்க தயாரா இல்லை. நாங்கள் நிச்சயமாக இந்த முறை 40க்கு 40 பெறுவோம், இந்திய கூட்டணி வெற்றி பெறும் என்பதில் உறுதியாக நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதே போல அதிமுக பத்தி தெரிஞ்சுக்கணும். அடிமை ஆட்சி நடந்தாங்க, உள்ளே ஐயா மோடிக்கு ஒரே சலாம் தான், என்ன செஞ்சாலும் உள்ளே ஐயா தலையாட்டிக்கிட்டே இருந்தாங்க. இந்திய குடியுரிமை சட்டம் வரும்போது அதிமுக ஆதரிச்சது. நமக்கு ஒரே அதான் உதய் மின் திட்டம் வரும்போது அதிமுக ஆரம்பிச்சு, உதய் மின் திட்டத்துல என்ன சரத்து இருக்கு? ஆண்டுக்கு ஒரு முறை மின்சார கட்டணம் உயர்த்தப்படணும். அதிமுக சைன் பண்ணி வச்சிருக்கான் ஒன்றிய அரசோட. ஒரே நாடு ஒரே ரேஷன் சைன் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்ப சிங்கிள் லேடி இருக்கிறவங்க ரேஷன் கார்டுலாம் ரத்து பண்ணப்பட்டுச்சு. இப்போ தமிழ்நாடு அரசு மீண்டும் அவங்களுக்கு நம்ம ரேஷன் கார்டு கொடுத்துருக்கோம். காரணம் ஒரே நாடு ஒரே ரேஷன்ல நீங்க கையெழுத்து போட்டீங்க. ஜெயலலிதா அம்மா இருக்கும் வரைக்கும் நீட்டு தேர்வு வரலையே. எடப்பாடி என்னைக்கு அந்த சேர்ல உட்காரோம் நீட்டு வருது. எதனால? மோடி சொல்றாரு, இவர் உள்ளே நையா சரின்னு சொல்லி கொண்டு வந்துட்டீங்க. அதுதான் உண்மை. விவசாயிகளுக்கு எதிரான சட்டங்களை ஆதரிச்சது இந்த அதிமுக. ஆக எல்லாம் செஞ்சுட்டு இன்னைக்கு பசப்பு வார்த்தை பேசிட்டு ஒன்றும் தெரியாத பிள்ளை மாதிரி அவங்க பசுந்தோல் போத்திட்டு வருது, ஒரு புலி வந்து மறைஞ்சு வர்றாங்க. ஆகவே அதிமுகவை நம்முடைய உரிமைகளை அடகு வச்ச கட்சி, நம்மளுடைய தமிழருக்கு எதிரான சட்டங்களுக்கெல்லாம் கையெழுத்து போட்ட கட்சி. இங்கே ஒருத்தர் இருக்கிறாரு, எதிர்கட்சி எம்எல்ஏ ஒருத்தர் இருக்காரு, அவர் பேசுறாரு. அமைச்சர்கள்லாம் டம்மி அமைச்சர், என்னத்தை கண்டீங்க? உங்களை மாதிரி இல்லை, நீங்க தன்னை வளர்த்துக்கோங்க இருந்தீங்க. உங்களை பிரதானப்படுத்திக்கணும், உங்களை பாழாக்கி கொள்ளணும், உங்களுடைய நலன் எப்போ தெரியும்ல. அவர் கதையெல்லாம் பேசினா வண்டவாளம் தண்டவாளம் ஏறிடும். எப்பனாலும் பிளைட்ல வெளிநாடு தானே போயிட்டு போயிட்டு இருந்தீங்க, தெரியும்ல கோயில்பட்டிக்காரங்களுக்கு நீங்க ஓகையா பறந்த இடம் எதுன்னு. ஆகவே நீங்கெல்லாம் வாய் மூடிட்டு இருக்கிறீங்க. எல்லா அமைச்சர்களும் தமிழ்நாடு அமைச்சர்களும் அல்லும் பகலும் எப்படி முதலமைச்சர் உழைக்காரோ அதே வழியில நாங்க உழைச்சிட்டு இருக்கிறோம். நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு இருக்கிற, நீங்க உங்க சாதனை சொல்ல முடியும்னா சொல்லுங்க, இல்லைன்னா பேசாம இருங்க. ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தை குற்றம் சொன்னா நிச்சயமாக அதற்கு பதிலடி கொடுக்க நாங்க தயாராக இருக்கிறோம். உங்களை மாதிரி வேஷம் போட்டவங்க கிடையாது. இவ்வளவு நாளும் கூனி குறுகி மோடிக்கு அடிமைய சாசனம் எழுதியவங்க, உள்ளே நெய்ய போட்டவங்களாம் இன்னைக்கு நெஞ்ச நிமித்துட்டு ரொம்ப நல்லவங்க போல பேசிட்டு இருக்கிறீங்க. ஆகவே உங்களுக்கும் சரியான பாடம் தமிழ்நாட்டு மக்கள் கற்றுத் தருவார்கள், உங்களுக்கு பாடம் புகட்டுவார்கள் என்பதை மட்டும் நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதுபோல நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் அக்கா கனிமொழி அக்காவுடைய பணி பற்றி தெரியும். இதுவரைக்கும் யாரும் எம்பி இந்த அளவுக்கு வேலை பார்த்ததில்லை. எப்போனாலும் நம்முடைய நிகழ்ச்சிக்கு வர்றாங்க, தொண்டருடைய நிகழ்ச்சிக்கு வர்றாங்க, அரசு நிகழ்ச்சிக்கு வர்றாங்க. ஒரு வாரத்துல 4 நாள் அவருடைய தொகுதியிலே இருக்கிறாரு. டெல்லி, சென்னை, தூத்துக்குடி, தூத்துக்குடியில் 4 நாள். அந்த அளவுக்கு தன்னுடைய தொகுதி வளர்ச்சிக்காக பணியாற்றுகிறார். மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டு உரிமையை நிலைநாட்ட, பெண்களுடைய உரிமை இல்ல அதுக்கு ஒரு இழுக்கு வருதுன்னா முதல் குரல் கொடுப்பவராக, பாராளுமன்றத்தில் பேசுவராக நம்ம முதலமைச்சரே அவங்கள நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் கர்ஜனை மொழி என்றுதான் அழைக்கிறார். அந்த அளவுக்கு பாராளுமன்றத்தில் குரல் கொடுக்கிற ஒரு எம்பியை நம்ம பெற்றுள்ளோம். நிச்சயமாக அவரை நமக்கு மீண்டும் தலைவர் அவர்கள் நமக்கு வேட்பாளராக தருவார்கள். நாம் மீண்டும் கடுமையாக வேலை செஞ்சு அவர்களை வெற்றி பெற செய்வோம், உதயசூரியன் செலுத்தி வாக்களை பெற்றுத் தருவோம் என்ற உறுதியையும் நாம் இன்றைய தினத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று மட்டும் கூறிக்கொண்டு, ஆகவே இவ்வாறு நம்ம சொல்லிட்டே இருக்கலாம். இந்த தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். ஜனநாயகத்தை காத்திட வேண்டும். எதிர்கட்சியே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாருங்க மோடி. ஒரு குற்றம் குறையை சுட்டி காமிக்கிறதும் மக்கள் நலனை எடுத்துக்கிறதுக்கும் எதிர்கட்சி இருந்தால்தான் சரியா இருக்கும். யாருமே இருக்கக்கூடாது அப்படின்ற நிலைமையில எல்லாத்தையும் அடக்கி ஒடுக்கணும்னு சொல்றோம். அதனாலதான் அந்த கூட்டத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த மண்ணை விட்டு அகற்றுவேன், அழிப்பேன் என்று கூறினார் மோடி அவர்கள். நீங்க எல்லாம் அதை சொன்னார்ல, அவங்க அப்பா வந்தாலும் திமுக அழிக்க முடியாது. திமுக வந்து அவ்வளோ ஒரு அடிப்படை மக்களின் வாழ்க்கை தட்டை வைத்திருக்கு. இன்னைக்கு இவ்வளவு ஏற்றம் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டுக்காரன் உலகமெங்க இருக்கிறான். கணினி கல்வி முத முத 96ல கலைஞர் கொண்டு வந்துட்டாரு. ஆதிதிராவிடர் வீடு வசதி திட்டம் கொண்டு வந்தது கலைஞர். அதற்கு பின்புதான் ஒன்றிய அரசு கொண்டு வந்தது. கல்வி கடன் ரத்துன்னு சொல்லி கொண்டு வந்தது நம்முடைய கலைஞர். அதுக்கு பின்புதான் ஒன்றிய அரசு வந்து. ஆகவே எல்லா திட்டங்களுக்கும் அடிப்படை பெண்களுக்கு சொத்துரிமை, கல்வி, படிப்பு, இன்னைக்கு அவங்க புதுமை பெண் திட்டம், மகளிர் உரிமை தொகை, இவ்வாறு பெண்கள் ஏற்றம் காண வேண்டும், நலம் காண வேண்டும் என்று அத்தனை திட்டங்களை கொண்டு வருது திமுக. ஆகவே நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? 6 லட்சம் கோடி ரூபாய் கடன் தள்ளுபடி யாருக்கு? கார்பரேட் கம்பெனிகளுக்கு. இது எப்படி உங்களுக்கு என்ன முகத்தை வச்சுட்டு மோடி அண்ணாமலையும் பேசுறாங்கன்னே தெரியல. ஆனா கல்வி கடன் ரத்து கிடையாது, விவசாய கடன் ரத்து கிடையாது, மகளிர் சுய கடன் ரத்து கிடையாது. கூட்டுறவு கடன்ல மட்டும் எங்களுடைய முதலமைச்சர் ரத்து பண்ணார். உண்மையா இல்லையா? ஆனா மத்த வங்கியில ஒண்ணுமே செய்யலையே. கேட்டோம், நீங்க யாரும் செய்யல. ஆனா பெரிய பெரிய பண முதலைகளுக்கு, கார்பரேட் கம்பெனிகளுக்கு நீங்க 6 லட்சம் கோடி ரூபாய் தள்ளுபடி பண்ணியிருக்கீங்க வரா கடன். ஏன்னா ஒண்ணுலதான் பாருங்க. ஆனா ஒண்ணுலதான் மக்களுக்கு ஒண்ணும் கிடையாது. ஆகவே உங்களுடைய ஆட்சி என்பது, அண்ணாச்சி முக்கியமானதை மறந்துட்டாரு, இந்த தேர்தல் பத்திரம் பெரிய ஊழல். அதாவது நம்ம யாராவது கம்பெனிகிட்ட போய் டொனேஷன் கேட்டோம் அப்படின்னா, ஒருவேளை கருணாநிதி ஏதாவது டொனேஷன் கேட்டாருன்னா அது பேர் ஊழலாம். ஆனா பாஜக கேட்டா அதுக்கு பேரு அவங்க வந்து பத்திரமா, அது வந்து என்ன தேர்தல் பத்திரமா, அது வந்து ரொம்ப அது சட்டத்துக்கு உட்பட்டதான். மற்றவங்க கேட்டா ஊழலாம். 90% கம்பெனி பாஜகவுக்கு நிதி கொடுத்திருக்கு. தேர்தல் பத்திரம் என்பது என்ன, யார் கொடுத்தான்னு வெளி சொல்ல வேண்டியதில்லை. எவ்வளவு பாருங்க, நம்ம 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை கூட யாருக்கு வருதுன்றது ஓப்பனா அக்கௌண்ட்ல வந்து நேர கொடுக்குறாங்க. ஆனா இந்த தேர்தல் பத்திரம் யார் கொடுத்தான்றது வெளியே சொல்ல வேண்டியதில்லை. ஆகவே எல்லா கம்பெனி, கிட்டத்தட்ட அந்த சீரம்னு ஒரு கம்பெனி இருக்கு, கொரோனா தடுப்பூசி தயாரிச்ச கம்பெனி மட்டும் 300 கோடி ரூபாய் பாஜக அக்கௌண்ட்ல இருக்குது, பாஜக கட்சி கொடுத்திருக்கு. அப்ப எந்த அளவுக்கு ஊழல் நடைபெறுது பாருங்க. எல்லா பொதுத்துறை நிறுவனம் வித்தாச்சு, விமான நிலையங்கள் விற்கப்படுகிறது, ரயில் நிலையம் விற்கப்படுகிறது, LIC விற்கப்படுகிறது, இப்படி எல்லாமே வித்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஆகவே நம்முடைய நாட்டையே வித்து திங்கக்கூடிய ஒரு கூட்டம் ஆட்சி நடத்தி வருகிறது. அந்த கூட்டம் மீண்டும் ஆட்சி வந்துவிடக்கூடாது. அதுதான், யார் ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னா மோடி அவருடைய ஆட்சி வரக்கூடாது. ஆகவே இந்த தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். யார் வரக்கூடாது என்பதை நாம் மனதில் கொண்டு கட்சி பணி ஆற்ற வேண்டும். ஜனநாயகத்தை காத்திட நிச்சயமாக இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும். உறுதியாக இந்தியா கூட்டணி ஆட்சி மத்தியிலே அமையும், ஒன்றியத்தில் அமையும்.